இன்னுமே நிறைய பேர் நம்ம வீட்டோட பெயிண்டிங் கலர் சூஸ் பண்ணுறதுல வந்து நிறைய கன்ஃபியூஷன் வந்து ஆகுறீங்க. என்கிட்ட நிறைய கொஷின்ஸ் வந்து வருது. ரொம்ப சிம்பிளான விஷயம், அது எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டோட்டலாக வீட்டுக்கு எத்தனை கலர்ஸ் யூஸ் பண்ணலாம், எந்த வால்க்கு எந்த கலர் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் கொடுக்குறேன். நான் பேசிக்காக என்னோட கிளைண்ட்டுக்கு எல்லா சைட்லையும் யூஸ் பண்ணுற ஒரு மெத்தடை வந்து ஜஸ்ட் உங்களுக்கு அப்படி ஷேர் பண்ணுறேன். உங்கள் மொபைலில் கலர் வித் ஏஷியன் அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் பிளே ஸ்டோரில் வந்து ஒரு ஆப் இருக்கும். அதை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அந்த ஆப் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து கீழே கேட்லாக்னு ஒன்று இருக்கும். அந்த கேட்லாக் கிளிக் பண்ணிங்கன்னா மேலே வந்து கலர்ஸ்னு ஒன்று இருக்கும். அந்த கலர்ஸ் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நிறைய கலர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து சும்மா சாம்பிளாக வந்து வச்சுக்கிங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நான் வந்து இந்த ப்ளூ கலர் சூஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. இந்த blue colour try on your wall இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இது கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி கேமரா ஓப்பன் ஆகும். இந்த கேமரா எதுக்கு அப்படின்னா நம்ம வீட்டோட ஃபோட்டோவை டேரெக்டாக எடுத்து அதில் வந்து இந்த கலர் அப்ளை பண்ணி பார்க்கறதுக்கு. பட் வந்து அந்த அது அந்த அளவுக்கு வந்து இருக்காது. ஏன்னா அந்த பேட்ச் ஒர்க் தெரியும், அதில் என்னென்ன பண்ணுமோ அது வந்து கரெக்டாக எடுக்காது. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஏசியன் கேலரி பெயிண்ட்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் வந்து ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அவங்களே வந்து டிஃபால்ட்டாக வந்து ஒரு ஒரு ரூம்ஸோட டிஃபால்ட் இமேஜ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ஃபுல்லாகவே ஒயிட் தான் கொடுத்துருப்பாங்க. அதில் உங்கள் வீட்டோட டைல்ஸ்க்கு என்ன கலரோ அதை வந்து சூஸ் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் உட்டன் இருக்குது, இல்லை வந்து ஒயிட் டைல் இருக்குது அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து உட்டன் சூஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். உட்டன் பேட்டர்னில் சூஸ் பண்ணுறேன். ஆக்சுவலாக அது வந்து உட்டன் பேட்டர்னில் இருக்க ஃப்ளோர். இந்த ஃப்ளோருக்கு ரெண்டு சைடு வால் என்ன கலர் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சிம்பிளாக வந்து இப்போ வந்து இந்த ப்ளூ கலரே வந்து நான் அதில் அப்ளை பண்ணுறேன். ஜஸ்ட் அது மேலே அந்த வால் மேலே டேப் பண்ணாலே போதும், அந்த வால் மேலே ஃபுல்லாக அப்ளை ஆகிடும். அதுக்கப்புறம் இன்னொரு கலர் ஆட் பண்ணோம் இல்லையா, இப்போ இதே கலர் இங்கே அடிக்கலாம், அடிக்காமல் இருக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இங்கே வந்து வேறு கலர் அடிக்கலான் இருக்கேன். ஸோ அதுக்கு மேட்சிங்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த கலர் போடலாமே. ஸோ இந்த கலர் நான் இப்போ எடுத்துருக்கேன் இல்லையா, மின்ட் கிரைஸ்ன்னு சொல்லிட்டு அந்த கலர் வந்து இங்கே அடிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் அப்ளை ஆகிடுச்சு. ஸோ இது வேணாம் வேறு மாதிரி மாற்றலாம் அப்படின்னா இப்போ இங்கே வந்து இன்னும் டார்க் பண்ணுறேன் அப்படின்னா இந்த ப்ளூ கலர் எடுத்துகிட்டு இங்கே வந்து நான் என்ன பண்ணுறேன், ஒரு சும்மா உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக கொடுக்குறேன், ஒரு ப்ரௌன் மெரூன் கலரில் ஒரு கலர் அதை சூஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்குது இல்லை, எல் ஷேப்பில் என்ன கலர் சூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நிறைய இருக்குது, ரியாலிட்டியாக நமக்கு வந்து கொடுக்கும். நீங்கள் எல்லா கலருக்கும் வந்து மாற்றலாம், ஒன்றும் இஷ்யூ இல்லை. இங்கே வந்து சூஸ் பண்ணி இதில் இதில் இப்போ ஆறு கலர் சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஆறு கலரில் ஏதாவது ஒரு கலர், இப்போ இந்த எனக்கு வந்து இந்த ரெண்டு கலர் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை எடுத்துகிட்டு அதை எடுத்துகிட்டு இதை அப்படியே நம்ம வச்சுக்கலாம். இது வந்து அப்படியே கீழே வந்து நம்பர் போட்டிருக்கும் பாருங்கள். இது வந்து ஏசியனில் இந்த டீட்டெயில் வந்து அப்படியே எடுத்து இது வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கடையில் போயிட்டு இந்த ரெண்டு கலர் கோடு இருக்கு இல்லையா, அந்த ரோமானி அந்த வெட் டர்மரிக் அப்படின்ற கலர் கோடை கடையில் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து அந்த பெயிண்ட் கலர் கோடை வந்து போட்டு அவங்க வந்து மிக்ஸ் பண்ணி வந்து கொடுத்துருவாங்க. சேம் இதே மாதிரி தான் எக்ஸ்டீரியர் இருக்கும். எக்ஸ்டீரியருக்கும் நம்ம ஃபோட்டோ எடுத்து பண்ணுறதை விட அவங்களே வந்து பேசிக்காக வந்து ஒரு இதுலேயே வந்து கீழே பக்கத்தில் பக்கத்தில் வந்து எக்ஸ்டீரியர் இருக்கா, எக்ஸ்டீரியர் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இதில் வந்து இமேஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா எலிவேஷன்ஸ் ஃபோட்டோஸ் வரும். இப்போ இதில் வந்து நான் சொன்னேன் இல்லையா, ஆல்ரெடி ஒரு வீடியோஸ் நான் போட்டிருக்கேன்னு சொல்லி, அந்த வீடியோ ஒரு வாட்டி செக் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தா உங்களுக்கு புரியும். ஒரு அதிகபட்சமாக ஒரு மூணு கலர் சூஸ் பண்ணலாம். இப்போ நான் வந்து ஒரு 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 வீடு எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த வீடு இருக்குது அப்படின்னா இதில் வந்து நான் வந்து இப்போ வந்து இந்த மெரூன் கலர் வந்து பார்டருக்கு மட்டும் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணுறேன் அப்படின்னா இது வந்து ஃபுல்லாக பார்டர் இல்லை. ஆக்சுவலாக இது வந்து பார்ட்ரு, ஒயிட் வந்து இங்கே வருது பார்த்தீங்களா, பார்டருக்கு மட்டும் வந்திருக்குங்களா. ஸோ இது வந்து ஒயிட்டு. அந்த ஒயிட் வந்து ரொம்ப ஒயிட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன், லைட்டாக எல்லோயிஷ் கொண்டு வரணும்னு வச்சுக்கோங்க, லைட்டாக சும்மா எக்ஸாம்பிளுக்காக பார்த்தீங்களா. இந்த மாதிரி வந்து நீங்களே சூஸ் பண்ணி இது வந்து ரியாலிட்டியே தெரிகிற கலர் அங்கே வந்து. ஸோ இந்த கலர் வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு மேட்ச் பண்ணும்போதும் இதே மாதிரி கலர் கிடைக்கும். இந்த அந்த ரெண்டு கலர் இல்லையா, இப்போ நான் வந்து ரெண்டு கலர் சூஸ் பண்ணுறேன்னா இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் இருக்க அந்த கோட் நம்பர் இருக்கு இல்லையா, அதை எடுத்துகிட்டு போய் கடையில் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இவ்வளோ தான் விஷயம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு ரூமாக சூஸ் பண்ணுங்க. இப்போ வந்து ஒரு பெட்ரூம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு டார்க் வால் அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மற்ற மூணு சைடு வந்து லைட் கலர் அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணிட்டு அதை எழுதிக்கிங்க. அது மாதிரி ஒரு எல்லா ரூமுக்கும் வந்து சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து முடிச்சிடலாம். அதே மாதிரி இதில் வந்து நிறைய போட்டு நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க தேவையில்ல. அதில் வந்து நிறைய கலர்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் ஒன்று ஒன்றா கிளிக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக செலக்ட் பண்ண மாட்டீங்க. பட் உங்களுக்கு ஒரு பேசிக்காக வந்து ஒரு செவன் கலர்ஸ் இருக்குது அப்படின்னா ப்ளூ, ஒயிட், எல்லோ மாதிரி அந்த மாதிரி கலர் இருக்குன்னா அதில் வந்து உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குமோ அதை வந்து ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணி பாருங்கள். அது பிடிக்கல அப்படின்னா அதுக்கப்புறம் ஒன்று ஒன்று ஒன்றா சேஞ்ச் பண்ணுங்கள். இல்லை அந்த கலர்லேயே வந்து லைட்டு, டார்க்கு, அப்படி செமி டார்க்குன்னு சொல்லிட்டு நிறைய வந்து அப்படியே வந்து தெரியும். அதையும் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம செலக்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.